வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக தொழில் வளர்ச்சிக்காக தோல் அல்லாத காலனித்துறை, ஜவுளித்துறை, கப்பல் கட்டும் தளங்கள் என மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வழங்கினாலும் அவற்றை மக்களிடம் சேர்க்கும் பணியில் பாஜக நிர்வாகிகள் கோட்டை விடுவது அக்கட்சியினரிடம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக தொழில்துறையை மேம்படுத்த மாநில அரசு மட்டுமின்றி மத்திய அரசும் பல்வேறு உதவிகளை வழங்குகிறது. ஜவுளித்துறையை மேம்படுத்த விருதுநகர் மாவட்டம் இ குமாரலிங்கபுரத்தில் பி எம் மித்ரா எனப்படும் பிரதமரின் மாபெரும் ஜவுளி பூங்காவை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாயில் ஆயிரத்து ஐம்பத்து இரண்டு ஏக்கரில் அமைக்க மத்திய ஜவுளி அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கு ஐநூறு கோடி ரூபாய் மானியத்தை ஜவுளி அமைச்சகம் வழங்க உள்ளது. தோல் அல்லாத காலனித்துறையை சேர்ந்த பல நிறுவனங்கள் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் உள்ளிட்ட பல நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஆலைகளை அமைத்து வருகின்றன. இதற்கு தமிழக வழிகாட்டி நிறுவனம் மட்டுமின்றி இந்திய தோல் பொருட்கள் கழகமும் வெளிநாட்டு நிறுவனங்களை சந்தித்து முதலீட்டை ஈர்க்க பேச்சு நடத்துகிறது. மத்திய அரசின் கொச்சின் ஷிப்யார்டு நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிலும், மசக்கான் டாக் ஷிப்பில்டர்ஸ் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிலும் தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளங்களை அமைக்க தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளன. ஆனால் மத்திய அரசு செய்யும் உதவிகள் எதையும் மக்களிடம் எடுத்துச் செல்ல பாஜக தலைமை தவறுகிறது என்பது அக்கட்சி தொண்டர்களின் ஆதங்கமாக உள்ளது. தமிழகத்திற்கு வரும் முதலீடுகளை குஜராத், உத்தரப்பிரதேசம் என பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மத்திய அரசை திசை திருப்புவதாக திமுக கூறுகின்றனர். பிரதமரின் ஜவுளி பூங்கா, கப்பல் கட்டும் தளங்கள் தமிழகத்திற்கு வந்துள்ளன. ஜவுளி பூங்காவில் மட்டும் ஒரு லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட உள்ளன. இரு கப்பல் கட்டும் தளங்களால் ஐம்பத்தைந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக உள்ளன. இவை தங்களின் முயற்சியால் தமிழகம் வந்துள்ளதாக திமுகவினர் கூறுகின்றனர். ஆனால் மத்திய அரசு வழங்கிய திட்டங்களை தமிழக மக்களிடம் சேர்க்கும் பணியில் பாஜகவினர் கோட்டை விடுகின்றனர். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ளன. எனவே மத்திய அரசு வழங்கிய திட்டங்களின் விவரங்களை பாஜக நிர்வாகிகள் வீடுதோறும் சென்று மக்களிடம் சேர்க்க வேண்டும் என்றும் பாஜகவினர் கூறியுள்ளனர். வணிக பயன்பாட்டிற்கான கேஸ் சிலிண்டர் விலை பதினாறு ரூபாய் உயர்ந்து ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஐம்பத்து ஓரு ரூபாய் ஐம்பது காசுகளும், ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முப்பத்து மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளும், ஜூலை ஒன்றாம் தேதி ஐம்பத்து எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளும், ஜூன் மாதம் இருபத்தி நான்கு ரூபாயும் விலை குறைந்தது. தற்போது வணிக பயன்பாட்டிற்கான பத்தொன்பது கிலோ சிலிண்டர் விலை ஆறு மாதங்களுக்கு பிறகு உயர்ந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த மாதம் வீட்டு சிலிண்டர் எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்கப்பட்டது. இம்மாதம் அதன் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை. வணிக சிலிண்டரின் விலையில் மாற்றம் இருந்தாலும் வீட்டு உபயோக தேவைகளுக்கான சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தவெக தலைவர் விஜயிடம் பேசிய லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், காங்கிரஸ் துணை நிற்கும் என்று நம்பிக்கை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் தன் பிரதான அரசியல் எதிரியாக திமுகவை முன்வைத்து அக்கட்சியையும் தமிழக அரசையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். அத்தோடு நிற்காமல் முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தையும் ஊழலில் ஊறி திளைத்த குடும்பம், வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டில் முதலீடா என முதல்வர் ஸ்டாலின் தொழில் முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு சென்றபோது கேள்வி எழுப்பி விமர்சித்தார். இது திமுகவினருக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதிலுக்கு விஜயை அவர்கள் கடும் சொற்களால் பேசியும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் விஜயை நட்போடு அணுகி வருகிறது. காங்கிரஸில் ஒரு தரப்பினர், குறிப்பாக ராகுலுக்கு நெருக்கமான காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் போன்றவர்கள் தவெகவுடன் கூட்டணி வைக்கலாம், அவர் பிரச்சாரம் செய்வது கேரளத்திலும் ஆட்சியை பிடிக்க உதவும் என நினைப்பதாக கூறப்படுகிறது. இதனால் விஜயை காங்கிரஸ் கட்சியினர் விமர்சிக்காமல் நட்பு பாராட்டுகின்றனர் என்றும் கூறப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து நிதி உதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் லைசன்ஸை புதுப்பிக்க புதிய கட்டுப்பாட்டை மத்திய உள்துறை அமைச்சகம் விதித்துள்ளது. அதன்படி லைசன்ஸ் காலாவதி ஆவதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்பே புதுப்பிக்க விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா மீது போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட அறிக்கையில், சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. இளைஞர்களும் ஜென் இசட் தலைமுறைகளும் ஒன்றாக கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதேபோல் இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும் என்று அந்த பதிவில் கூறியிருந்தார். இதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. இதற்கு கண்டனம் தெரிவித்த திமுக எம்பி கனிமொழி இந்த கருத்து பொறுப்பற்றது, வன்முறையை தூண்டும் வகையில் இந்த கருத்து அமைந்துள்ளதாக தெரிவித்து இருந்தார். பலரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் அந்த பதிவை ஆதவ் அர்ஜுனா நீக்கிவிட்டார். இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனன் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் சென்னை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ராமநாதபுரத்தில் நடைபெறும் அரசு விழாவில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் mkstalin நாளை ராமநாதபுரம் வருவதை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது. ராமநாதபுரம் அருகே உள்ள பேராவூர் பகுதியில் நடைபெறவுள்ள விழாவில் முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைப்பது, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது, நலத்திட்ட உதவிகள் வழங்குவது ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. இந்த விழாவில் கலந்து கொள்ள முதலமைச்சர் mkstalin நாளை ராமநாதபுரம் செல்லவுள்ளார். அவருக்கு மாவட்ட திமுக சார்பில் பார்த்திபனூரில் வரவேற்பு அளிக்க உள்ளனர். இதன் பின்னர் முதல்வர் ராமநாதபுரத்தில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகைக்கு சென்று ஓய்வு எடுப்பார். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை பேராவூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். முதல்வர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் ட்ரோன் பறக்க மாவட்ட காவல்துறை தடை விதித்துள்ளது. மேலும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
வடக்கு அந்தமான் கடலில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் இன்று முதல் அக்டோபர் ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.